இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை ரெண்டாவது வாரம் எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க பெருமாள் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டோம். அலங்காரம் சூப்பராக இருந்துச்சு. பெருமாள் அப்படியே அருமையாக தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே முன்னாடி வந்து இந்த பெருமாள் கோயிலில் நாமக்கட்டி இருக்காது. அதுக்கு பதிலாக உங்களுக்கு விபூதி கட்டி தான் இருக்கும். பெரிய விபூதி கட்டி விபூதி கட்டியை வச்சு வச்சுட்டு நெத்தியில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு, அதுக்கு ஒரு குங்குமம் இருக்கும், மஞ்சளை வச்சு சாமி கும்பிட்டு உற்சவரையை கும்பிட்டுட்டு அப்படியே நம்ம சுற்றி வந்தோம்னா ரெடியாக நமக்கு என்ன இருந்துச்சு, நெய்வேத்தியம் கேசரி சுட சுட சூப்பராக இருந்துச்சு. ஒன்றுக்கு ரெண்டு கேசரி வாங்கியாச்சு. வாங்கி அழகாக பெருமாளுக்கு தளிகை காலையிலே தளிகை காட்டியாச்சு. ஏற்கனவே நமக்கு தளிகை போட்டு தான் கொடுத்துருப்பாங்க. இருந்தாலும் நம்ம பெருமாள் கோயில் நெய்வேத்தியத்தை கேசரியை அப்படியே பெருமாளுக்கு காட்டிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இன்றைக்கி புரட்டாசி ரெண்டாவது சனிக்கிழமை பெருமாள் கோயில் தரிசனம் பண்ணியாச்சு. இன்றைக்கி நலபாகம் காலையில் உங்களுக்கு உணவே உங்களுக்கு இன்றைக்கி கேசரி தான். சூப்பராக கேசரி சாப்பிட்டாச்சு.